அன்பார்ந்தவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிற ஒரு நபி மொழியை இங்கே நாம் நினைவு கூற வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், மன் அஹப்ப ஐ யுஸஹ்ஸஹ அனின் நாரி வ யுத்ஹலல் ஜன்னத. உங்களில் எவர் நரகத்திலிருந்து அப்புறப்படுத்தப்பட்டு சொர்க்கத்தில் நுழைவிக்கப்பட வேண்டும் என்று ஆசைப்படுவார். ஒரு உண்மையான முஸ்லிமுக்கு இருக்கின்ற ஆசைகள்லாம் பெரிய ஆசை இதுதான். உண்மை அதுவா தான் இருக்கணும், அதுவா தான் இருக்கும். அது இருந்தா தான் நீங்க உண்மையான முஸ்லீம். தெளிவா புரிஞ்சுக்க. உலகத்திலே வாழ்வது, உலகத்திலே அனுபவிப்பது, உலகத்தில் செல்வாக்கையும் சொல்வாக்கையும் பெறுவது எல்லாம் நமக்கு தேவைதான். அது இருந்தா மன மகிழ்ச்சி தான். ஆனா அதை நம்ம என்ன செய்யக்கூடாது, முதன்மைப்படுத்தி விடக்கூடாது. நம்ம எல்லோருக்கும் தெரியும், காலம் செல்ல செல்ல ஒரு 40-50 வயதை நாம் தாண்ட தாண்ட எதெல்லாம் நம்மிடத்திலே ரொம்ப உற்சாகமாக இருந்ததோ, எதெல்லாம் நம்மிடத்திலே மிகவும் வலிமையாக இருந்ததோ, எல்லாமே அந்த வலிமையை இழப்பதை பார்த்து கொண்டே வரத்தான் செய்கிறோம். யாருக்கும் எதுவும் நிரந்தரம் அல்ல. அப்படிதானே? எந்த விஷயமாக இருந்தாலும் எதையெல்லாம் நாம் வலிமை என்று கருதினோமோ, எதையெல்லாம் நாம் பெருமை என்று கருதினோமோ, எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சிறுமையாகி கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. இன்னும் 50-60 வருடங்களை தாண்டும் போது, 70 வயதை நீங்கள் தாண்டும் போது அதனுடைய பன்மடங்கு உண்மைகளை தெரிந்து கொள்வோம். அதனால ஒரு முஸ்லிமுடைய உண்மையான வாழ்க்கை ஸ்டார்ட் ஆகிறதே மரணத்திற்கு பிறகுதான். இதை சொல்லும் போது பலருக்கும் இது வெறுமனே தத்துவமாக தெரியும். ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக நாம் இளமையை கடக்கும் போது, கொஞ்சம் கொஞ்சமாக நாம் வாலிபத்தை தாண்டி வரும்போது, கொஞ்சம் கொஞ்சமாக நாம் முதுமையை நெருங்கும் போது, கொஞ்சம் கொஞ்சமாக மரணத்தின் வாடையை நாம் நுகரும் போது இது உண்மை என்பதை புரிந்து கொள்வோம். அப்போ அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யார் உங்களில் நரகத்திலிருந்து அப்புறப்படுத்தப்பட்டு சொர்க்கம் நுழைய வேண்டும் என்று ஆசைப்படுகிறாரோ, ஃபல்தஅதிஹி மனியதுஹு வஹுவ யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆகிர். எப்போதும் அவருடைய ஆசை, அவர் அல்லாஹ்வையும் மறுமையும் நம்பிக்கை கொண்டிருக்கக்கூடியவராக இருக்கிறாரே, அந்த மாதிரியே வரட்டும் அப்படிங்கிறார். யாரை நீங்கள் சந்தித்தாலும் முதல்ல உங்களுடைய உள்ளத்தில் வர்றது அல்லாஹ்வை பற்றிய நம்பிக்கையும் மறுமை பற்றிய நம்பிக்கையும், அதோடு சேர்த்து தான் அவர் மீது எனக்கு இருக்கிற நட்பு என்கிற பாசம், அவர் எனக்கு சகோதரன் சகோதரி என்கிற குடும்ப உறவு என்கிற நேசம், அவர் எனக்கு மனைவி மக்கள் என்கிற அந்த அமைப்பிலே இருக்கக்கூடிய ஒரு பாசம் எல்லாம் அப்புறம் வரணும். முதல்ல என் தாயையே நான் பார்த்தாலும் என்னை அவர் பெற்றார், எனக்காக அவர் தியாகம் செய்தார், அவருக்கு நான் கடமை செய்ய வேண்டும் என்பதெல்லாம் உண்மைதான். ஆனா முதல்ல எனக்கு உள்ளத்துல வரக்கூடிய நினைப்பு எதுவா இருக்கணும்? அல்லாஹ், மறுமை, அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ் மீது நான் வைத்திருக்கிற நம்பிக்கையின் வெளிப்பாடு, மறுமையின் மீது எனக்கு இருக்கக்கூடிய அந்த எதிர்பார்ப்பு, அதோடு சேர்த்து தான் என்னுடைய தாய்க்கு நான் நன்மையை செய்யணும். அடுத்து சொல்றாங்க, வல் யஅதி இலன் நாஸி அல்லதி யுஹிப்பு யுக்தா இலைஹி. பிற மக்கள் உங்களை சந்திக்கும் போது எப்படி இருக்க வேண்டும் என்று நீங்கள் நினைப்பீர்களோ அதே போன்று நீங்களும் அவரை நினையுங்கள். உங்களை ஒருத்தர் பொது வெளியில வச்சு அவமானப்படுத்துறதை நீங்க விரும்புவீங்களா?
உங்களுடைய உடலை வைத்து கேலி செய்வதை நீங்கள் விரும்புவீர்களா? உங்களிடத்தில் இருக்கிற குறையை பிறர் வெளிப்படுத்துவதை நீங்கள் விரும்புவீர்களா? அதே போன்று அடுத்தவர்களுக்கும் நீங்கள் விரும்புங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். இன்னொரு செய்தி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சஹாபிக்கு 3 முறை சொர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் சொல்கிறார்கள். அவர் யார் என்று விசாரித்து கடைசியில் எந்த ஒரு குவாலிட்டி அவரிடத்திலே இருந்தது என்கிற செய்தி வரும்போது அவர் சொன்ன வாய் வழி வாக்கு மூலம், இன்னி லஅஜிது ஃபீ நஃப்ஸி கில்லன் லி அஹதின் மினல் முஸ்லிமீன், இஸ்லாமிய சமூகத்தில் இருக்கிற யாருக்கும் எதிராக நான் குரோதத்தை உள்ளத்தில் வைத்துக் கொள்ள மாட்டேன், யாருக்கும் அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்த நலனுக்கு எதிராக பொறாமை கொள்ள மாட்டேன், அதாவது முழுக்க முழுக்க நான் நலம் நாடுவேன் அப்படிங்கிற. அப்ப இந்த நலம் நாடுகின்ற தன்மை என்பது மிக மிக உயர்வானது, உன்னதமானது. அதிலும் குறிப்பாக நான் உங்களுக்கு ஆரம்பத்திலே சொன்னதை போல் மார்க்க வழிகாட்டுதல் அடுத்தவர்களுக்கு போய் சேர வேண்டும் என்கிற அந்த நலனை எதிர்பார்ப்பது ஒரு முஸ்லிம்களுடைய உயர்ந்த குவாலிட்டி.